அன்பான உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தியானது, வேதம் கடிந்து கொண்டு உங்களுக்கு புத்தி சொல்ல சொல்கிறது. நான் ஒவ்வொரு முறையும் கோபப்பட்டு உங்களுடன் பேசுகிறேன். உங்களுக்கு புரிகிறதா? கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. அநேக மக்கள் சொல்வதை கேட்க மாட்டேங்கிறார்கள். அவர்கள் சொல்வதுதான் நீதி என்று செயல்பட்டால் எப்படி? கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. மக்கள் தெரிந்தும் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களிடத்தில் கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று தேவன்தான் சொல்கிறார். பாருங்கள், இன்று வேதகம் சொல்கிறது, தீத்து மூன்றாம் அதிகா தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பாருங்க பாருங்கள். இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள். ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடங்கொடாதிருப்பாயாக. நீதியானதை பேசு, உண்மையானதை சொல்லு, ஆனால் மக்களுக்கு கடிந்து கொண்டு சொல்லு. அதாவது கடிந்து கொண்டு என்றால் கோபத்துடன் நிதானமாக பொறுமையாக சொல்லு. இதை கேட்டு மக்கள்கள் உணர்ந்து செயல்பட்டால் அவர்களை என் தேவன் நேர்த்தியாக உங்கள் தேவைகளை சந்திப்பார். இதை கேட்காமல், அதாவது வேதத்திற்கு செவி கொடாமல் தன் இஷ்டப்படி செய்கிறவனுக்கு தண்டனை நிச்சயமாகவே கிடைக்கும். தன் இஷ்டப்படி என்றால் தேவன் சொல்லியிருக்கிறார் பொய் பேசாதே என்று. ஆனால் மாறாக மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பொய் பேசுகிறீர்கள். சிறிய சிறிய விஷயத்திற்கெல்லாம் பொய் பேசுவது. இப்படி தன் இஷ்டப்படி தானே பொய் பேசுகிறீர்கள். தேவன் சொல்லியிருக்கிறார் என்று தேவ பயம் இல்லாமல், தேவ பயம் வேண்டும். தேவ பயம் இல்லாத இடத்தில் நிச்சயமாகவே தேவன் உங்களை உங்கள் ஜெபத்தை நிச்சயமாகவே கேட்க மாட்டார். அது யாராக இருந்தாலும் சரிதான். நீங்கள் விழுந்து விழுந்து தேவனை நோக்கி பார்த்தாலும் உங்கள் ஜெபத்தை கேட்க மாட்டார். தேவனுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. அது எந்த காரியமாக இருந்தாலும் சரிதான். அது ஒரு நீங்கள் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் நீங்கள் நன்மை செய்கிறீர்கள், ஒரு பர்சன்டேஜ் தீமை செய்தாலும் தேவனுக்கு பிடிக்காது. அப்படி என்றால் நீங்கள் எப்படி நடக்க வேண்டும்?
அனைத்து விஷயத்திலும் தேவனுக்கு பிடித்திருக்க வேண்டும். தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டேஜ் நன்மை செய்கிறீர்கள், ஒரு விஷயத்தை தீமை செய்தால் எப்படி? அப்படி என்றால் அங்கே எங்கே தேவ பயம் இருக்கிறது? அங்கு எங்கே தேவன் மீது அன்பு இருக்கிறது? உங்களுக்கு புரிகிறதா? மக்களே, உணர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்களிடத்தில் பேசுவது நிச்சயமாக உண்மையை மட்டும் உரைத்துக் கொள்கிறேன். உண்மையை மட்டுமே கூறிக்கொள்ளி கூறிக்கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீங்களோ என் வார்த்தைக்கு செவி கொடாமல், இவன் மனிதன்தான் பேசிக்கொண்டிருக்கிறான், தேவனுடைய வார்த்தை அல்ல என்று நீங்கள் நினைத்தால் நிச்சயமாகவே தேவனால் தண்டிக்கப்படுவீர்கள். அது தண்டனை மிகவும் பெரும் தண்டனையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் தேவன் இல்லை என்கி என்கின்றவனை, தேவன் இல்லை என்கின்றவர்களை தேவன் நிச்சயமாகவே பெரும் தண்டனை கொடுப்பார். ஏனென்றால் இந்த உலகம் தானாகவா உருவானது? தானாகவா உருவானது? இந்த சட்டை தானாகவா உருவாக்கப்பட்டது? இந்த சட்டை உருவாக்கினவருக்கு பின்னால் ஒருவர் இருக்கிறார், ஒரு மனிதன் இருக்கிறார். அப்படித்தான் இந்த உலகத்தை உருவாக்கினது என் தேவன். நீங்களோ என் தேவனுக்கு செவி சாய்க்காமல், என் தேவனை வணங்காமல் மனிதர்களாகிய உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட சிலைகளை, போட்டோக்களை வணங்கி கொண்டு இருந்தால் எப்படி? இப்படியான பாவத்தை செய்து கொண்டிருந்தால் எப்படி? தேவன் அதற்காக தண்டனை கொடுத்து கொண்டு தானே இருப்பார். நீங்கள் நிச்சயமாகவே சாவீர்கள், நிச்சயமாகவே செத்து போவீர்கள். தேவனை விசுவாசித்து நீங்கள் தேவனை நம்பினால் உங்களுக்கு நிச்சயமாகவே சாவு கிடையாது. உங்களுக்கு புரிகிறதா நான் என்ன சொல்கிறேன் என்று? நிச்சயமாகவே உணர்ந்து கொள்ளுங்கள் மக்களே. நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை, உங்களிடத்தில் நான் பொய் கூறவில்லை, உங்களிடத்தில் நான் கட்டுக்கதைகளை கூறவில்லை, உங்களிடத்தில் நான் உண்மையை மட்டுமே உரைத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாவது உணர்ந்து கொள்ளுங்கள். உணராமல் இருந்தால் எப்படி? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் ஏ ஒவ்வொரு முறையும் உங்களிடத்தில் நான் பேசும்போது கடிந்து கொண்டு உங்களிடத்தில் பேசுகிறேன். கோபம் வருகிறது. ஏனென்றால் தேவன் சொல்கிறார், இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள், ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணா இடங்கூடாதிருப்பாயாக. எப்படியான வார்த்தை பாருங்கள்.
கடிந்து கொள்கிற கடிந்து கொண்டு புத்தி சொல்ல சொல்றார் தேவன். அதனால தான் தேவன் உங்களுக்கு தண்டனை கொடுப்பார், தண்டனை கொடுப்பார் என்று கடிந்து கொண்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் என் வார்த்தைக்கு செவி கொடாமல் போனால் எப்படி? நிச்சயமாக நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை. அநேக பேர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் சர்ச்சைக்கு போக வேண்டும், அப்போதுதான் உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார் என்று. நான் உங்களுக்கு சர்ச்சைக்கெல்லாம் நீங்கள் செல்ல வேண்டாம். நீங்கள் முதலில் தேவனை நோக்கி பாருங்கள். சர்ச்சைக்கோ அல்லது ஆலயத்திற்கோ எங்கேயும் செல்ல வேண்டாம். முதலில் கல்லை மண்ணை வணங்கு வணங்குவதை விட்டுவிட்டு, போட்டோவை வணங்குவதை விட்டுவிட்டு, அதெல்லாம் வியாபாரத்துக்காக செய்கிறார்கள். சிலைகள் எல்லாம் வியாபாரம். அவர்கள் செய்தால்தான் அவருக்கு சம்பளம் கிடைக்கும். போட்டோ அதுவும் வியாபாரம். அதை அவர்கள் செய்தால்தான் அவருக்கு சம்பளம் கிடைக்கும். அதே போல் இந்த சட்டை ஒரு வியாபாரம். நான் பேசுகின்ற இந்த ஃபோன் இதுவும் ஒரு வியாபாரம் தானே. இதையும் மனிதர்கள் தான் செய்கிறார்கள். உங்களுக்கு புரிகிறதா? இதெல்லாம் வியாபாரத்துக்காக செய்யப்பட்டது. மாறாக என் தேவனை நீங்கள் வணங்க வணங்காமல் மனிதனாக உருவாக்கப்பட்ட கள்ள மண்ணை வணங்கி கொண்டிருந்தால் எப்படி? உணர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக பாருங்கள், தேவன் சொல்லுகிறார், நீங்கள் தேவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அதனால் தான் நான் உங்களிடத்தில் பேசும்போது ஒவ்வொரு முறையும் கடிந்து கொண்டு உங்களுக்கு புத்தி சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். நீங்கள் ஏன் உணரா உணராமல் இருந்தால் எப்படி? மக்களே, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். உணர்ந்து செயல்படுங்கள். செயல்பட்டால் நீங்கள் நிச்சயமாகவே சாக மாட்டீர்கள். உங்களுக்கு சாவே வராது. உங்களுக்கு புரிகிறதா? ஒவ்வொரு மனிதனும் செத்து கொண்டிருக்கிறான் என்றால் தேவ பயம் இல்லாததான் இல்லாத இல்லாததன் காரணமாகத்தான் அவன் இறந்து போகிறான். அது தேவனுடைய கட்டளையாக இருக்கிறது. ஏனென்றால் என்னை நோக்கி அவன் பார்க்காத அவனை நான் இந்த பூலோகத்தில் அந்த பூமியில் வைத்து என்ன பண்ணுவது என்றுதான் தேவன் அவனுக்கு தண்டனை கொடுத்து அவனை எடுத்துக்கொள்கிறார். உங்களுக்கு புரிகிறதா? புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உணர்ந்து தேவ பய பயத்தோடு நீங்கள் நடந்தால் தேவன் உங்களை ரட்சிப்பார். நீங்கள் என் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். மெய்யானது என்று மெய்யானது நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை. மெய்யானது எது என்று நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். தயவு செய்து ஆராய்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.